இந்த திரைமறைவு, அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறது. எங்கள் கட்சியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே பிரம்மாண்டமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. அவருடைய புரிதல் எப்போதுமே அரைகுறையானது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். அது அரசாங்கத்தோட நிகழ்ச்சியா? அரசாங்கத்தோட பணத்துல அரசியல் பேசுற நிகழ்ச்சியா பண்ணாரு முதலமைச்சர்.
திமுக பிஜேபி அணிவா பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த டம்மி வேட்பாளர்களை பிஜேபி சாதகமாக போடுற மாதிரி திட்டமிருக்கிறதா தகவல் சொல்றாங்க.
ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுடைய வேட்பாளர் ஜெயிக்க வேண்டும். இந்த திரைமறைவு, அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறது. எங்கள் கட்சியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே பிரம்மாண்டமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியினுடைய வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம். இந்த திரைமறைவு கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி எல்லாம் நிறைய மீடியாக்கள்ல வரக்கூடிய செய்திகளாக தான் பார்க்கிறோம். அது மீடியாக்காரங்க எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியல.
ஆனா கமலஹாசன் ஒரு விமர்சனம் தெரிவிச்சிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய வந்து என்ன மத்திய அரசு ஒரே கட்டமா ஏன் தேர்தலை நடத்தல அப்படின்னு.
அவருடைய புரிதல் எப்போதுமே அரைகுறையானது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது என்ன? ஒரே சமயத்தில் இந்த நாடு மாநிலங்களுக்கும் மத்தியிலேயும் தேர்தலை நடத்த வேண்டும். அதன் வாயிலாக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் தேர்தல் நடக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கத்தின் பணிகள் பாதிக்கப்படுகிறது, மாநில அரசாங்கத்தின் பணிகள் பாதிக்கப்படுகிறதுங்கிற காரணத்தால வைத்திருக்கக்கூடிய ஒரு ஐடியா அது. ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தணும்னா நீங்க அந்த அளவுக்கு நம்மளோட படைகள், தேர்தல் கமிஷனுடைய அலுவலர்கள், இவங்களை அஞ்சு வருஷத்துக்கு நடக்கிற ஒரு எக்ஸசைஸ்க்காக ஒரே நேரத்துல அத்தனை பேர்த்தையும் வேலைக்கு எடுத்து ட்ரெயின் பண்ண முடியாது.
தேர்தல் செலவு கணக்கில் கொண்டு வருவாங்க.
தேர்தல் செலவு கணக்குல இது வராது. ஏனென்றால் இது கட்சி நடத்துகின்ற நிகழ்ச்சி. வேட்பாளர் அறிவிக்கப்படல. வேட்பாளர் வேட்புமனுவை தாக்கல் செய்த தினத்திலிருந்து தான் வேட்பாளர் செலவு கணக்குக்கு அது வருமே தவிர, இப்போது வரக்கூடியது என்பது கட்சி ஏற்பாடு செய்கின்ற நிகழ்ச்சி. இது வந்து தேர்தல் கணக்குல வராது.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு வந்து விமர்சனத்துக்கு பத்தி பேசுனீங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே பாஜகவுடைய பொதுக்கூட்டம் போலவே பெரிய கூட்டங்கள் நடந்திருக்கு. அதனால அது ஒரு ப்ரீபிளான்டா தெரிஞ்சனால தான் பண்றாங்கன்ற பொதுவான குற்றச்சாட்டு இருக்கு.
நான் அப்படி எடுத்துட்டேன்னு சொன்னா, பொள்ளாச்சியில கடந்த வாரம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக கோவை மருத்துவமனை வளாகத்தை திறந்து வச்சாரு. நீங்களும் தானே இருந்தீங்க, பாத்தீங்க.
நலத்திட்ட
பொள்ளாச்சியில நலத்திட்ட உதவிகள் கொடுத்தாரு. அந்த கூட்டத்தை அவரு அரசாங்க மேடை மாதிரி பேசினாரா? அது அரசாங்கத்தோட நிகழ்ச்சியா?
நலத்திட்ட
அரசாங்கத்தோட பணத்துல அரசியல் பேசுற நிகழ்ச்சியா பண்ணாரு முதலமைச்சர். இப்போ தேர்தல் கமிஷன் எங்களுக்கு தேதி சொல்லிடுச்சுன்னு சொல்றீங்க. அப்ப உங்களுக்கு சொல்லிச்சா?
நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுக்கும் பொது.
கூட்டம் அந்த கட்சி சார்பா நடக்கிறது வித்தியாசம் இருக்கு.
ஏங்க நாங்க கேக்குறோம், பொதுக்கூட்டம் யாராவது அரசியல் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டாம்னு தேர்தல் கமிஷன் சொல்லிச்சா? நாங்க எண்மண் எண் மக்கள் யாத்திரை, திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த யாத்திரை வெற்றிகரமாக இருந்ததை பிரதமர் மோடி அவர்களை வச்சு ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்தணும். அதுக்கப்புறம் அவரு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, நாடு முழுக்க பிரதமர் மோடி அவர்களோட பயண திட்டத்தை பாருங்க. குஜராத்துக்கு போறாரு, அன்று மாலை மத்திய பிரதேசம் வராரு, அடுத்த நாள் காலையில கேரளா வராரு. நாங்க இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்களை நீங்க ஒரு நாள் காலையில திருச்சி போங்க, மத்தியானம் திருநெல்வேலி போங்க, அடுத்த நாள் கோயம்புத்தூர் வாங்க, யாராவது தடுத்தாங்களா? பண்ணிருக்கலாமே. நீங்க பண்ணல அப்படிங்கறதுக்காக நாங்க பண்ணோம் ஐயோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பீங்களா?